அகமதாபாத்தில் விழுந்து விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் இரண்டாவது கருப்பு பெட்டியும் மீட்கப்பட்டுள்ளது. இவ்விபத்தில் மொத்தமாக இருநூற்று எழுபத்து நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கருப்பு பெட்டிகள் விபத்திற்கான காரணங்களை கண்டறிய விசாரணை அதிகாரிகளுக்கு உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் கருப்பு பெட்டி விமானம் விபத்துக்குள்ளான இடத்தில் வெள்ளிக்கிழமை மீட்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வியாழக்கிழமை பிற்பகலில் அகமதாபாத்தில் உள்ள விமான நிலையத்தில் இருந்து லண்டன் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே அந்த ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானது. பயணிகள், பணியாளர்கள் என இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் ஒரே ஒருவரை தவிர மற்ற அனைவரும் அதில் பலியாகினர். விமானம் மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் விடுதியின் மேல்மாடிக்கு மேல் விழுந்ததில் அங்கு மட்டுமே முப்பத்து மூன்று பேர் உயிரிழந்தனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இந்தியா அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிர் பிழைத்த ஒரே பயணியான ரமேஷ் விஸ்வாஸ் குமார் அமர்ந்திருந்த பதினோரு ஏ இருக்கை குறித்து ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இருபத்தேழு ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த தாய் ஏர்வேஸ் விமான விபத்தில் உயிர் தப்பியவருக்கும் உள்ள ஒற்றுமையே அது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு டிசம்பரில் நிகழ்ந்த அவ்விபத்தில் நூற்று நாற்பத்தி ஆறு பேரில் நூற்று ஒரு பேர் பலியானார்கள். உயிர் தப்பியவர்களில் ரமேஷ் விஸ்வாஸ் மாதிரி பதினோரு ஏ இருக்கையில் அமர்ந்திருந்த தாய்லாந்து நடிகரும் பாடகருமான ஜேம்ஸ் சுராங்சாக் லோய்ச்சுசாக்கும் அடங்குவார். இந்த ஏர் இந்தியா விபத்து குறித்து தனது ஃபேஸ்புக்கில் இட்ட பதிவில் அவர் அத்தகவலை பகிர்ந்தார். தான் உயிர் பிழைத்ததே வாழ்வதற்கு தனக்கு கிடைத்த இரண்டாவது வாய்ப்பு என வருணித்த ஜேம்ஸ் சுராங்சாக், ஏர் இந்தியா விபத்தில் ஒரே ஒருவராக ரமேஷ் உயிர் பிழைத்தது மயிர்கூச்செறிதலுக்கு சமம் என்றார். பதினோரு ஏ இருக்கையை காட்டும் ரமேஷின் விமான டிக்கெட் என கூறி டிக்கெட் ஒன்று முன்னதாக வைரலானது. அகமதாபாத் விபத்தில் மற்ற அனைத்து இருநூற்று நாற்பத்தோரு பயணிகள் உயிரிழந்த வேளை ரமேஷ் விஸ்வாஸ் குமார் அவசர கதவு வழியாக வெளியே தூக்கி வீசப்பட்டு காயங்களுடன் உயிர் தப்பினார்.
பஹாங் ரவோப் கம்போங் சுங்காய் ருவானில் வயது முதிர்ந்த தம்பதி ஒருவர் தாங்கள் வசித்து வந்த வீட்டில் நேற்று இறந்து கிடக்க கண்டெடுக்கப்பட்டனர். சடலங்கள் அழுகிப்போய் புழுக்கள் மொய்த்ததை வைத்து பார்க்கும்போது அவர்கள் இறந்து குறைந்தது ஒரு வாரத்திற்கும் மேலாகி இருக்கலாம். எனினும் பக்கத்து வீட்டுக்காரர்கள் இதை அறியவில்லை என ரவூப் போலீஸ் தலைவர் முகமது ஷாரில் அப்துல் ரஹ்மான் கூறினார். இந்நிலையில் மோசமான துர்நாற்றம் வீசவே போலீசுக்கு நேற்று மதியம் தகவல் கிடைத்தது. சம்பவ இடம் விரைந்த போலீசார் வீட்டு கதவு உள்தாழ்பால் போடப்பட்டிருந்ததால் தீயணைப்பு மீட்புத் துறையை உதவிக்கு அழைத்தனர். பிறகு வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே புகுந்ததில் சமையலறை தரையில் முதியவரும் அறையொன்றில் மூதாட்டியும் இறந்து கிடந்தனர். விசாரித்ததில் மரணமடைந்தது எழுபத்தைந்து வயது ஓ தோங் சிங், அவரின் எழுபத்து மூன்று வயது லோ காம்கோ என அடையாளம் காணப்பட்டது. சடலங்கள் மீதும் சம்பவ இடத்திலும் குற்ற அம்சங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. இதையடுத்து அத்தம்பதியரின் பிள்ளைகளிடம் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்தனர். அதில் தந்தைக்கு இருதய நோயாளி என்றும் தாய் பர்கின்சன் எனப்படும் நடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டவர் என்றும் பிள்ளைகள் தெரிவித்தனர். இதையடுத்து அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டது. சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு சைக்கிள் ஓட்டி நேற்று காலை ஜொகூர் கூலாய் ஜான் குனோங் பூலாய் பகுதியில் ஒரு ட்ரெய்லருடன் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தார். கூலாய் போலீஸ் தலைவர் துணை ஆணையர் தான் செங்லி அதனை உறுதிப்படுத்தினார். நாற்பத்தி இரண்டு வயதான சைக்கிள் ஓட்டி மேலும் மூவருடன் சைக்கிள் ஓட்டிக் கொண்டிருந்த போது சாலை குழியில் சிக்கி கீழே விழுந்ததாக தெரிய வந்தது. அப்போது அவ்வழியே வந்த சிங்கப்பூருக்கு மணல் கொண்டு செல்லும் ட்ரெய்லர் அந்த சைக்கிள் ஓட்டியை தவிர்க்க முடியாமல் அவர் மீது ஏறிவிட்டது. அதில் ட்ரெய்லருக்கு கீழே சிக்கி தலையில் கடுமையான காயங்களுடன் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். ட்ரெய்லர் ஓட்டுநர் காயமின்றி உயிர் தப்பினார். சைக்கிள் ஓட்டியின் உடல் துமுகோங் ஸ்ரீ மகாராஜா துன் இப்ராஹிம் மருத்துவமனைக்கு சவ பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
பஹாங் குவாந்தானில் ஆறு கேளிக்கை விடுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் எண்பத்தைந்து வெளிநாட்டு ஜிஆர்ஓ பெண்கள் கைதாகினர். இன்று அதிகாலை ஒரு மணிக்கு ஏக காலத்தில் அச்சோதனைகள் நடத்தப்பட்டதாக பஹாங் குடிநுழைவு துறையின் இயக்குனர் நோர் சஃபாரிசா இசான் தெரிவித்தார். கைதானவர்களில் எண்பத்தோரு பேர் தாய்லாந்து பெண்கள், நால்வர் லாவோஸ் நாட்டவர்கள் ஆவர். இது தவிர வேலை பெர்மிட்டை தவறாக பயன்படுத்தியது உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களுக்காக பதினான்கு வெளிநாட்டு ஆடவர்களும் கைதாகினர்.
அவர்களில் பன்னிரண்டு பேர் வங்காளதேசிகள், தலா ஒருவர் ஏமன் நாட்டவர், சீன பிரஜை என நோர் சஃபரிசா கூறினார். கைதானவர்கள் பெரும்பாலும் கட்டுமானம் மற்றும் துப்புரவு துறைகளில் வேலை பெர்மிட் வைத்துள்ளனர். ஆனால் கேளிக்கை மையங்களில் சட்டவிரோதமாக ஜிஆர்ஓவாக அவர்கள் வேலை பார்ப்பது கண்டறியப்பட்டது. அவர்கள் அனைவரும் பிராவில் உள்ள கமாயான் குடிநுழைவு தடுப்பு முகாமுக்கு அனுப்பப்பட்டனர். அந்த ஆறு கேளிக்கை மையங்களும் ஏற்கனவே சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டவையாகும். ஆனால் மீண்டும் மீண்டும் அதே தவற்றை செய்வதால் அவற்றின் உரிமையாளர்கள் மேல் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஐக்கிய அரபு சிற்றரசின் துபாயில் அறுபத்தேழு மாடிகளை கொண்ட மெரின் பினக்கல் வானுயர் குடியிருப்பு கோபுரத்தில் தீப்பற்றி கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு முப்பதாவது மாடியில் ஏற்பட்ட தீ சிறிது நேரத்தில் மேல் தளங்களுக்கும் கீழ் தளங்களுக்கும் மளமளவென்று பரவியது. தகவல் கிடைத்து வந்து சேர்ந்த தீயணைப்பு மீட்பு படை அக்கோபுரத்தில் உள்ள எழுநூற்று அறுபத்து நான்கு குடியிருப்புகளில் இருந்து மூவாயிரத்து எட்நூற்று இருபது பேரையும் பாதுகாப்பாக வெளியேற்றியது. தீயின் போது கரும்புகையும் பரவியதால் பலர் மூச்சு திணறலுக்கு ஆளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மற்றபடி யாருக்கும் உயிர் சேதமோ காயமோ ஏற்படவில்லை. உயரமான கட்டடம் என்பதால் சுமார் ஆறு மணி நேர போராட்டங்களுக்கு பிறகு சனிக்கிழமை காலையில் தீ அணைக்கப்பட்டது. இப்பெரும் தீ காரணமாக பிரபலமான குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்கள் அமைந்துள்ள துபாய் மரீனா நகர வீதிகளில் டிராம் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்களுக்கு தற்காலிக தங்குமிட வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. அந்த வானுயர கட்டடத்தில் ஒரே நேர்கோட்டில் தீப்பிழம்புகள் மேல் எழுந்த காட்சிகள் முன்னதாக உலகம் முழுவதும் வைரலாகின.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak largest global Indian shopping expo and viral food festival இப்பொழுது ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் தொடங்கியாச்சு. ஜூன் பதினைந்து வரை இருநூறுக்கும் அதிகமான variety viral foods, fifty types of panipuri, thirty types of kunafa, biryani, cheese popiah, nasi lemak, லட்சக்கணக்கான new arrivals, premium and boutique collections, wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist எல்லாமே இருக்கு. அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
இந்தியாவின் நிர்வாக மற்றும் தலைமைத்துவ கழகமான ஐஐஜிஎல்லின் ஆசியாவுக்கான கௌரவ இயக்குநராக மலேசியாவை சேர்ந்த சிறந்த இளம் தலைவரும் சமூக ஆலோசகருமான எஸ் பத்மசீலன் நியமிக்கப்பட்டுள்ளார். இது மலேசியாவுக்கு, குறிப்பாக இந்தியர்களுக்கு கிடைத்த கௌரவம் என இந்திய வம்சாவளியினருக்கான உலக அமைப்பான கோபியோவின் மலேசிய கிளை பாராட்டியுள்ளது. இந்நியமனம் Confederation of Young Leaders of India தலைமையிலான ஒருங்கிணைப்பின் கீழ் வழங்கப்பட்டதாகும். இது சீலனின் ஆற்றல் மிக்க கட்டமைப்பு, இடைவெளி கடந்து இளைஞர்கள் முன்னேற்றத்தில் அளித்த முக்கிய பங்களிப்புகள் மற்றும் உலகளாவிய ஒத்துழைப்பை மேம்படுத்திய முயற்சிகளை அங்கீகரிக்கிறது.
ஆசிய இயக்குநராக அவர் நல்ல நிர்வாகத்தையும் கல்வித்துறையில் சிறந்த முன்னேற்றமும் மக்களிடையே கலந்துரையாடலையும் தூண்டும் பணியில் முக்கிய பங்கு வகிப்பார். தற்போது மலேசிய அனைத்துலக இளைஞர் மையத்தின் துணை இயக்குநராகவும் மலேசியா இந்தியா வம்சாவளி சங்கத்தின் தலைவராகவும் கோபியோ இன்டர்நேஷனல் இளையோர் ஒருங்கிணைப்பாளராகவும் உள்ள பத்மசீலன் பல தேசிய மற்றும் அனைத்துலக மேடைகளில் இளைஞர்களின் திறன் வளர்ச்சி, கலாச்சார ஒத்துழைப்பு மற்றும் சமூக சேவையில் கவனம் செலுத்தி வருகிறார். இது மாதிரியான ஒரு மலேசிய இந்தியரின் சாதனையை கோபியோ மலேசியா பெருமையுடன் பதிவு செய்வதாக அதன் பொதுச் செயலாளர் ரவீந்திரன் அர்ஜுனன் தெரிவித்தார். பத்மசீலனின் இந்த நியமனம் அவரின் தனிப்பட்ட சிறப்பை மட்டுமல்லாது உலக தலைமையிலும் இந்திய வம்சாவளி உறவுகளுடனான மலேசியாவின் பங்களிப்பையும் உணர்த்துகிறது. தன்னை போல தோற்றமளிக்கும் ஒருவர் டத்தோ அப்துல் மாலே என்ற நபரிடம் இருந்து நிதி உதவி பெற்றதாக கூறி டிக்டாக்கில் வைரலாகி வரும் வீடியோ போலியானது என ஜொகூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ எம் குமார் தெளிவுபடுத்தியுள்ளார். அது முழுக்க முழுக்க ஏஐ அதிநவீன தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட வீடியோ. தன் மீது போடப்பட்ட பொய்யான குற்றச்சாட்டு அதுவாகும் என குமார் அறிக்கை ஒன்றில் கூறினார். இதையடுத்து அந்த போலி வீடியோ குறித்து ஜொகூர் போலீசின் ஊடகப் பிரிவு போலீசில் புகார் அளித்துள்ளது. இவ்விவகாரம் குற்றவியல் சட்டத்தின் கீழும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் கீழும் விசாரிக்கப்படுகிறது. ஏஐ போன்ற தொழில்நுட்பங்களை தவறாக பயன்படுத்தி மோசடி செய்வதையும் அவதூறு பரப்புவதையும் தமது தரப்பு கடுமையாக கருதுவதாக கூறிய டத்தோ குமார், இந்த செயல்கள் எந்த ஒரு தனிநபர் அல்லது அதிகார தரப்பின் நற்பெயரை பாதிக்கும் ஆபத்துள்ளவை என்றார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak largest global Indian shopping expo and viral food festival இப்பொழுது ஏயான் பிக் ஃபாலிம் கீப்போவில் தொடங்கியாச்சு. ஜூன் பதினைந்து வரை இருநூறுக்கும் அதிகமான variety viral foods, fifty types of panipuri, thirty types of kunafa, biryani, cheese popiah, nasi lemak, லட்சக்கணக்கான new arrivals, premium and boutique collections, wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist எல்லாமே இருக்கு. அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் கீப்போவில்.